மோகமறுத்திடினான் முத்தி கொடுப்பதென ஆகமங்கள் சொன்னவரை தோகை ஏற்பால் தூதாக போகவிடும் வன்தொண்டன் தொண்டுகளை ஏதாகச் சொல்லுவேன் யான். அழகா இருக்கு பாருங்க. சாமி வேலை வாங்க வந்தார். வேலை வாங்க வந்த சாமியே வேலை வாங்குறார். அதாவது கடன் வசூலிக்க வந்தவட்ட திரும்ப கடன் வாங்குற மாதிரி, கடன் வசூலிக்க வந்தவட்ட திரும்ப கடன் வாங்குற மாதிரி வேலை வாங்க வந்தாரு சாமி, அவரே வேலை வாங்குறார். யாரு? சுந்தர பெருமான். என்ன அர்த்தம்? மோகத்தை அறுத்தா அவர்களுக்கு முத்தின்னு ஆகமத்தை சொல்லியிருக்கிறார். மோகம் என்பது பற்று, பற்றுக்களை முற்றும் அறுத்தவருக்கு முத்தி தருவோம் என்பது ஆகமத்தோட திரண்ட சாரம். அதை சொன்னவரையே என்ன செய்யறாரு? மோகத்தை தீர்ப்பது ஏவலா செல்க, அங்கே சென்று சொல்க அப்படின்னு சுந்தரபுரம் ஏவல் வாங்குறாருன்னா எப்பேற்பட்ட அருளாளர். அவர் தொண்டு நிறைய, அதாவது நிறைய அற்புதம் பண்ணியிருக்கிறாரு. அதெல்லாம் நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இது ஒன்னே போதுங்கிறார். எது? சாமியை தூதராக ஏவல் கொண்டது. தீதுகொள் வினைக்கு வாரோம் செஞ்சடர் கூத்ததம்மை காதுகொள் குழைகள் வீசும் கதிரில விருகாட்சிப்ப மாதுகொள் புலவி நீக்க மனையிட இருகாட்சில்ல தூது கொள்பவரா நம்மை தொழும்பு கொண்டு உரிமை கொள்வார். நுட்பமா இருக்கு பாருங்க. இதுலையும் நால்வர் பெருமக்கள் வணங்குவதனாலும் ஒரு கருத்து நாடிய ரொம்ப கொஞ்சம் பணிந்து வேண்டி சொல்ற கருத்து உண்டு. என்ன கருத்து அப்படின்னா, திருமுறை என்பது பல இடங்கள் முற்றுதல் பாராயணம் நடக்கின்றது. ஆனால் அந்த திருமுறையை கொடுத்த 27, அதுல சிறப்பு சமயாச்சாரியார் பரம குருமூர்த்திகள் நால்வர் பெருமக்கள், அவர்களிடம் நின்று அவர்கள் திருவடியை கண்டு நாம் பணிந்து வணங்க வேண்டும். அதை ஒன்று செஞ்சோன்னா பூர்த்தி ஆயிரும். இந்த இடத்துல முக்கியமான கருத்து. அதனால பல இடங்களில் பல காரியங்கள் சித்திக்காம தடப்பட்டு போகுது. திருமுறையை வேணுங்கிறோம், திருமுறை கொடுத்த நால்வர் நம்ம சரியா வணங்காம இருந்தா அருள் சித்திக்குமோ? பசும் பால் வேணுங்கிறோம், ஆனா பசுவை பேண மாட்டேன்னு சொன்னா பொருளாகுமா? ஆகாதல்லவா? அது போல எங்கெங்கெல்லாம் சிவாலயம் இருக்கோ அங்கெங்கெல்லாம் நால்வர் இருந்தா அந்த நால்வர் பெருமக்கள் முன்னாடி குறைஞ்சது நம்ம விளக்கு போறது கூட அடுத்த நிலை, பூ சாத்துறது அடுத்த நிலை, அபிஷேகம் ஆராதனை அடுத்த நிலை, நம்முடைய தலை சாய்த்து வணங்கி கொள்ளலாம். தலை சாய்த்து வணங்கி கொள்ளலாம். வணக்கம்னாலே அதான், கை கூப்புற தொழுகை, கை கூப்புவது தொழுகை, கைகால் கூப்பி தொழி. இப்ப கையால் செய்யற வேலை தொழுவது, தலை சாய்த்து செய்வது வணங்குவது. அதான் தலையே நீ வணங்காய். அப்பர் சாமி வணங்க தலை வைத்து வார்கடல் வாழ்த்த வாய் வைத்து தலையால் வணங்குவார் தலையானார்களே. தில்லை தேவாரம். தலைமை பதவி வேணுங்கிறவங்களுக்கு தில்லையில இருக்க சாமி தலை சாய்ச்சி வணங்கினா போதும். தலைமை வேண்டாதவங்க யாரும் உண்டா? முத அடிமையா தான் இருப்பாங்க. ரெண்டாவது எனக்கு தலைமை வேணும் எல்லாரும் இந்த போஸ்ட்டுக்கு ஆசைப்படுவாங்க. ஏன்னா அது பூஸ்டா இருக்கும்.
அதனால எல்லாரும் ஆசைப்படுவா. அப்புறம் வந்தா தெரியும் டேஸ்டா இல்லைன்னு தெரியும். எது? தலைமை பதவி. அப்ப நம்ம அடியாரா இருக்கிறதே நல்லது அப்படின்னு நினைச்சிருவா. தலைமை பதவி ஏகப்பட்ட சிக்கல். அடிமையா இருக்கிறது நல்லது. சரியான அடிமையா இருந்தா சரியான தலைமையா மாறலாம். அதெல்லாம் மனசுல வச்சுக்கோங்க. இந்த திருவிழா மிக சிறப்பாக நடக்கணும். நால்வர் பெருமக்கள் நல்லா வணங்கணும். வணங்கி வாழ்த்தி நம்ம வழிபட வேண்டும். ஏன்னா இந்த தேவாரம் அதான் சொல்லுது. உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நில உலாவி நீர்மலி வேணியன் அழகில் சோதின் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். நான் நிறைய என்னுடைய கருத்து சொல்லாம செயல்களா அடியேன் முடிஞ்ச அளவுக்கு சொல்லியிருக்கேன். ஏன் அப்படின்னா என்னுடைய பேச்சு மந்திர ஆற்றல் கிடையாது. அடியன் பசு கடையவன். ஆனால் அருளாளர் திருவாக்கு சிவபெருமானிடம் செல்லும். புரியுற மாதிரி சொன்னா, நம்ம கடையில போய் பொருள் வாங்கணும்னா ரூபா நோட்டு கொடுக்கணும். அப்ப நமக்கு தேவைப்பட்ட பொருளை கொடுப்பான் கடையில கொடுத்தா. அதே மாதிரி சிவபெருமான் அருள் வேணும்னா திருத்தமிழ் பாட்டு கொடுக்கணும். அங்க நோட்டு, இங்க பாட்டு, அங்க பொருள், இங்க அருள். எங்க சாமிட்ட. ஆகவே நேரம் ஆயிருச்சு, ரொம்ப நேரம் எடுத்துக்கல. அடுத்து ஐயா பெரியவங்க பேசணும். இந்த அளவுல அடியனுக்கு கொடுத்த வாய்ப்புல தெரிந்த அளவுக்கு சிற்றறிவு எட்டிய அளவுல பேசினேன். இங்க வந்திருக்க எல்லா அடியார்களும் குருவருளாலும் திருவருளாலும் சகல நன்மைகளும் பெற்று மங்களம் பெற்று இன்பம் பெற்று மகிழ்ச்சி பெற்று மேலும் மேலும் சிவத்தொண்டு இடையா செய்து பல்லாண்டு பல்லாண்டு இனிதே நலத்தோடு வளத்தோடு இனிதே வாழ வேண்டும். இந்த நிகழ்ச்சியை நடத்துகின்ற இந்த அன்பர் பெருமக்கள், பங்கெடுத்த அன்பர் பெருமக்கள் எல்லாரும் நாயன்மாருடைய அருளாலும் நால்வர் பெருமக்கள் அருளாலும் தொகையடியோர் பெருமக்கள் அருளாலும் அம்மையப்பர் அருளாலும் பரிபூர்ண நலம் பெற்று மேலும் மேலும் இந்த தொண்டு சிறக்க அருள் புரிய வேண்டும். நன்றி, நன்றி, நன்றி. வணக்கம்.